வணக்கம் நேயர்களே, உங்களை எல்லாரையும் இந்த புது சேனல் மூலமாக சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு செவ்வாய் பெயர்ச்சி. செவ்வாய் பகவான் தனு ராசியிலிருந்து காலபுருஷனுக்கு 9ஆம் இடமான அந்த தனு ராசியில இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் வருகின்ற இந்த 16ஆம் தேதி ஜனவரி மாதம் 16ஆம் தேதி மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி ஏன் நம்ம ஸ்பெஷலா எடுத்து போடுறோம் அப்படின்னா, உச்சம் பெற போறார். இந்த மகர ராசியில செவ்வாய் பகவான் உச்சம் பெறதுனால இந்த காலகட்டம் கிட்டத்தட்ட 45 நாட்களுக்கு இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி நடக்கும். எப்போதுமே இந்த 45 நாட்கள் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நாட்களாக தான் இருக்கும். 16ஆம் தேதி ஜனவரி மாதத்துல இருந்து 23ஆம் தேதி பிப்ரவரி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டங்கள் ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் என்ன மாதிரியான ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சியினால அவருடைய பார்வை, செவ்வாயின்றதே பாத்தீங்கன்னா பூமிகாரகன், அடுத்து களத்திரக்காரகன் இப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய இந்த கோச்சார செவ்வாயினுடைய தன்மையாகப்பட்டது, அதாவது அவருடைய பார்வையாகப்பட்டது 4ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 8ஆம் பார்வை. அவர் மகர ராசியிலிருந்து 4ஆம் பார்வையாக மேஷ ராசியையும், அடுத்து 7ஆம் பார்வையாக அந்த கடக ராசியையும், 8ஆம் பார்வையாக அந்த சிம்ம ராசியையும் பார்க்கிறார். இதனால இந்த பார்வையின் மூலமாக என்னென்ன ஒரு நன்மைகள், அடுத்து என்னென்ன மாதிரியாக இடத்துல நீங்க கவனமாக இருக்கணும் அப்படின்றதுதான் இந்த சேனல்ல நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. தனுசு ராசி என்பர்கள் காலபுருஷனுக்கு 9ஆம் இடமான அந்த பாக்கிய ஸ்தானத்துல இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு உங்களுடைய ராசியில இருந்து தான் செவ்வாய் பெயர்ச்சி ஆகி மகர ராசிக்கு உச்சம் பெற போறார். இந்த மகர ராசியில இருக்கக்கூடிய அந்த செவ்வாய், அதாவது தனஸ்தானத்துல குடும்பஸ்தானத்துல இருக்கக்கூடிய அந்த செவ்வாயாகப்பட்டவர் உங்களுக்கு நல்ல ஒரு வருமான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். கிட்டத்தட்ட ஒரு 2.5 3.5 வருடங்களுக்கு மேல ஒரு 7.5 சனி ஒரு பீரியட்ல இவங்களுக்கு நெருக்கடியை கொடுத்துருக்கு அப்படின்ற பட்சத்துல இப்போ 2.5 வருஷமா எதுவுமே இல்லைன்னு சொல்றாங்க. ஆனாலும் எனக்கு ஒரு வருமான வளர்ச்சி இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த செவ்வாய் உச்ச நிலை பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வருமான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த காலகட்டம் உங்களுடைய குடும்பத்தார்கள் உங்களுடைய பேச்சை பெரிய அளவுக்கு மதிக்க மாட்டாங்க. அதுல ஒரு சின்ன ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் அப்படின்றது இருக்கு. ஏன்னா 2ஆம் இடத்துல செவ்வாய் உச்சம் பெற்று இருக்கும் போது அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் உங்களை மீறி டிசிஷன் எடுக்கக்கூடிய ஒரு நிலை. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான ஒரு அங்கீகாரத்தை அந்த குடும்பத்துல நீங்க பெற முடியாது. ஆனா குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்க எப்போதுமே ஒரு மதிப்பு மரியாதை அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்க எப்போதுமே பண்ணிட்டு இருப்பீங்க. அதுதான் இந்த 45 நாட்கள் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது. இந்த காலகட்டம் செவ்வாய் அந்த 2ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்க்கிறார். இதனால ஒரு குழந்தை சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துல ஒரு குழந்தை பேருக்காக காத்துட்டு இருக்கிறீங்க, திருமணமாகி 3 வருடங்கள் ஆயிடுச்சு, நான் இயற்கை ரீதியாக இல்லாம செயற்கை முறையில நான் கருத்தரிக்கணும்னு ஆசைப்படுறேன், இந்த மாதிரியாக மருத்துவ ரீதியான சில விஷயங்கள்ல உங்களுக்கு இந்த 45 நாட்கள் ஒரு முன்னேற்றங்கள், குழந்தை பேருக்கான அந்த மருத்துவ சிகிச்சைகள்ல நல்ல ஒரு முன்னேற்றங்கள் அடையறதுக்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த செவ்வாய் உச்சம் பெறதுனால பாத்தீங்கன்னா குடும்பத்துல ஒரு நல்ல ஒரு சுப நிகழ்ச்சிகள், குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர்கள்னால ஒரு சந்தோஷமான ஒரு அனுபவங்கள், இது எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஏன்னா இந்த செவ்வாயாகப்பட்டவர் இந்த தனுர் ராசி என்பவர்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லும் போதே பாத்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதம் இந்த குடும்பத்திற்கு முழுமையாக கிடைக்கிட்டிருக்கு அப்படின்றதான் நம்ம உணரணும். அதனால அது உச்சம் பெறதுனால அந்த முன்னோர்களினுடைய ஆசீர்வாதத்தினால நம்மளுடைய வாழ்க்கை தரம் மேலும் முன்னேறுவதற்குண்டான ஒரு அமைப்பை இந்த காலகட்டம் இந்த தனுராசி என்பர்கள் பெறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நான் எந்த ஒரு யாருக்குமே நான் ஒரு தீங்கு நினைச்சது இல்லைன்னா என்னுடைய லைஃப்ல நான் யாருக்குமே கெடுதல் நினைக்காம தான் இருக்கிறேன். ஆனாலும் என்னுடைய லைஃப் மிகப்பெரிய ஒரு அளவுக்கு பாதிக்கப்பட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த தனுராசி என்பர்கள் அந்த முன்னோர்களினுடைய ஆசீர்வாதத்தினால இந்த காலகட்டம் நல்ல ஒரு வளர்ச்சியை அடைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். இந்த நேரத்துல வேலை சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இப்ப புதுதா நீங்க ஏதாவது ஒரு வேலைக்கு சேர்றீங்க அப்படின்னா அந்த வேலையில நல்ல ஒரு அனுபவங்களும் நல்ல ஒரு வளர்ச்சி மிகுந்த ஒரு அமைப்புகளும் கிடைக்கிறதுக்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த தனுராசி என்பவர்களுக்கு இருக்க போது. விரயஸ்தானாதிபதி, அடுத்து பாத்தீங்கன்னா அயன சயன ஸ்தானாதிபதியும் கூட அந்த செவ்வாய் பகவான் அவர் 2ஆம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறதுனால வெளிநாட்டு வருமானங்கள் அப்படின்றது இந்த தனுராசி என்பவர்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். புதிய தொழில் வாய்ப்புகள்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட ஒரு தொழில் வாய்ப்புகள், அடுத்து பாத்தீங்கன்னா உற்பத்தி சார்ந்த தொழில்கள், இது எல்லாமே அதிகப்படியாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது. இதே நேரத்துல அந்த செவ்வாய் உச்சம் பெற்று உங்களுடைய 8ஆம் இடத்தையும் பார்க்கிறார். அந்த 8ஆம் இடம்ன்றது பாத்தீங்கன்னா தீராத வம்பு வழக்கு வியாதி இது மாதிரியான சில விஷயங்கள்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். இதனால நீங்க எங்கேயாவது போய் தேவையில்லாம ஒரு மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு தருணம். யாரையாவது நம்பி நீங்க வெளிநாட்டுக்கு ஒரு ஏஜென்சி மூலமா போறீங்க அப்படின்னா அந்த இடத்துல எல்லாம் அந்த வருமானத்தை, அதாவது உங்களுடைய பணத்தை கொடுத்து போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கு அப்படின்னா அதை நீங்க செய்யக்கூடாது. செஞ்சீங்க அப்படின்னா அதுல மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதனால அந்த 8ஆம் இடம்ன்றது வெளிநாட்டு வாய்ப்புகளையும் கொடுக்கும். அதே சமயத்துல அதுல நீங்க பேமெண்ட் பண்ணி நீங்க வெளிநாட்டுக்கு போகணும்ன்ற ஒரு கட்டாய சூழ்நிலையை வைக்க கூடாது. வச்சீங்கன்னா அதுல கண்டிப்பான ஒரு ஏமாற்றம் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். உங்களுடைய திறமைக்கு ஏற்ற ஒரு அங்கீகாரம் அங்கேயும் வெளிநாட்டிலையும் கிடைப்பதற்குண்டான ஒரு அமைப்புகள்லாம் இந்த தனுராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கு. இந்த நேரத்துல இந்த தனுசு ராசி என்பர்கள் குடும்பத்துல இருக்கக்கூடிய சில வளர்ச்சிகளை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு தருணம். குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களுக்காக சில இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, சில பேர் பாத்தீங்கன்னா இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட சில விஷயங்களை பண்றது, அடுத்து குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு உறுப்பினர்களுக்காக லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்டா ஒரு 5 வருஷம் 10 வருஷம் இன்வெஸ்ட்மெண்ட் இத மாதிரியாக எல்லாம் அந்த வருமானத்தை ஒரு இன்வெஸ்ட்மெண்டாக ஒரு முதலீடாக மாற்றக்கூடிய ஒரு தருணத்துலதான் இந்த 45 நாட்கள் இந்த தனுராசி என்பர்களுக்கு பயணிக்க போகுது. இந்த தனுராசி என்பர்களுக்கு அந்த திருமண உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இந்த இடத்துல கொஞ்சம் ஒரு மனக்கசப்புகள் ஏற்படும். குடும்பம் வேற, திருமண உறவுகள் அப்படின்றது வேற. ஏன்னா குடும்பம்ன்ற போது எல்லாருமே சேர்ந்து வந்துருவாங்க. இந்த திருமண உறவுகள்ன்ற போது கணவன் மனைவி சார்ந்த சில விஷயங்களை மட்டும்தான் நம்ம இதுல எடுக்கணும். அதனால இந்த இடத்துல சில மனக்கசப்புகள், ஏன்னா 2ஆம் இடத்துல இருந்து அவர் 8ஆம் இடத்தை பார்க்கும் போது அதுல சின்னதா ஒருத்தருக்கு ஒருத்தர் சாட்டிஸ்பாக்சன் இல்லாத ஒரு சூழ்நிலை, அடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஈகோ சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் வருவதற்குண்டான ஒரு தருணம். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த அன்பு பரிமாற்றம் அப்படின்றது கொஞ்சம் வெளிப்படையாக இருக்காது. ஏதோ ஒரு கடமைக்கு நம்ம இவங்க கிட்ட ஒரு பாசமாக இருக்கிற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரியாகலாம் அந்த திருமண உறவுகள்ல தேவையில்லாத ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலைகள் கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது இந்த தனுராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் அதாவது சில இல்லீகலான விஷயங்களும் கைகூடக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஏதாவது ஒரு இல்லீகலான பழக்க வழக்கங்கள், கெட்ட பழக்க வழக்கங்களாகலாம் இருக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா பணம் சம்பந்தப்பட்ட சில பழக்கங்களாகவும் இருக்கலாம். இந்த மாதிரியாக இல்லீகலான சில விஷயங்கள் உங்களை தேடி வந்தது அப்படின்னா அதுல இருந்து 10 அடி தூரம் நீங்க செல்றதுக்கு உண்டான ஒரு டைம். அதுக்கு பின்னாடி நீங்க பயணிச்சீங்க அப்படின்னா அதன் மூலமாக நிறைய தொந்தரவுகள்லாம் வரும். அதனால நீங்க நல்லா இருந்தா கூட உங்களை நல்லா இருக்கிறதுக்கு உங்களுடைய சுற்றத்தார்களும் அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய சமுதாய அமைப்புகளும் இங்க நன்மை பயக்கக்கூடிய ஒரு தன்மையில இல்ல. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லாக இந்த தனுசு ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் இருக்கக்கூடிய ஒரு நேரத்துலதான் இருக்கிறீங்க. இந்த தனு ராசியில இருக்கக்கூடிய மூலம் நட்சத்திர அன்பர்கள் தன்னுடைய கடனை முழுமையாக அடைக்கக்கூடிய ஒரு தருணம், கடனுக்குண்டான நிவர்த்தியை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். பூராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு வாய்ப்புகள் உங்களுடைய தொழில் சம்பந்தமாக வேலை சம்பந்தப்பட்ட சில வாய்ப்புகள்லாம் தேடி வருவதற்குண்டான ஒரு நேரம். மீடியா சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்களுக்கும் சினிமா சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் வாய்ப்புகள் அதிகப்படியாக இருக்கும். ஒர்க்லோடும் ஜாஸ்தியா தான் இருக்கும். ஒரு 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 மடங்கு உழைச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த 45 நாட்கள்ல 10 மடங்கு உழைக்கக்கூடிய ஒரு தருணம். அளவுக்கு அதிகமான ஒரு உழைப்பு அப்படின்றது இந்த பூராடம் நட்சத்திர அன்பர்கள் போடக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது. உத்திராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு அரசாங்க உத்தியோகம் சம்பந்தப்பட்ட மாற்றங்கள், இடமாற்றங்கள், பதவி உயர்வுகள் இது எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது. சில இடத்துல ஒரு திடீர்னு ஒரு அதிர்ஷ்ட யோகங்கள்லாம் இந்த உத்திராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு பெரிய பெரிய வியாதிகள் இருக்கும்னு நினைச்சு நீங்க போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருப்பீங்க. ஆனா அங்க இடத்துல உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனையே கிடையாது, இது சாதாரண முறையில நம்ம நீக்கிடலாம் அப்படின்ற மாதிரியாக சில அதிர்ஷ்ட யோகங்களும் இந்த உத்திராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த 45 நாட்கள்ல ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது. இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்துல பலன்கள் பார்க்கணும் விருப்பப்படுறவங்க, உங்களுடைய சுய ஜாதகத்துல செவ்வாய் உச்சமாகவே இருக்கு அப்படின்ற பட்சத்துல என்னென்ன மாதிரியான ஒரு மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு கேட்க விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.